நேற்று எல்லாருமே நீங்க ப்ரிவியூ ஷோ பார்த்தீங்க. அங்கே ப்ரிவியூ ஷோல நானும் இருந்தேன். ஸோ நம்ம டீமும் பார்த்தாங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணுங்க, பயங்கரமா சிரிச்சு. ஆஹ் எங்களுடைய அந்த நேற்று போட்டு அந்த ப்ரெஷோடைய ஒரு வைப்பு தான் நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணது. இன்னைக்கு தேட்டர்ல ஆடியன்ஸ் எல்லா தேட்டருமே நல்லா ஃபுல்லாக போயிட்டு இருக்கு, பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ப்ரொடியூசரோட முகத்துல ஒரு சிரிப்பு இருக்கு. ஸோ அது இருந்தாலே ரொம்ப ஹாப்பி. ஸோ இப்படி ஒரு நல்ல படத்தை கொடுத்த சுஷ்மிதா அன்புச்செழியன் அவர்களுக்கு என்னுடைய மனமார நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மற்றும் என்னுடைய நடித்த ஹீரோயின், என்னுடைய டைரக்டர், கேமராமேன், அப்புறம் கோ ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஸோ அதான் தேட்டருக்கு வந்து பார்க்கலாம், ரெண்டு மணி நேரம் ஜாலியா அந்த படத்தை. ஆஹ் எல்லாருக்குமே லைஃப்ல வந்து ஒரு கடன் பிரச்சனை இருக்கும். அந்த கடன் பிரச்சனை பத்தின ஒரு படம் தான் இது. அதான் நேற்று நான் சொன்னேன், ஆஹ் கடன் வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு கதையில வாங்கின கடன் வாங்க நடிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்துட்டு ஆஹ் ரொம்ப ஜாலியா ட்ரீட் பண்ணிருக்காங்க டைரக்டர் அந்த ரைட்டர் அவங்க எல்லாருமே. டூ ஹவர்ஸ் ஃபேமிலியோட வந்து இந்த வீக்கெண்டு எந்த கவலையும் இல்லாம ஜாலியா சிரிச்சு பார்த்துட்டு போறாங்க. இந்த படத்தை வந்து நீங்க தைரியமா பார்க்கலாம். ஸோ எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஆஹ் நூறு பேர் படம் பார்க்குறாங்கன்னா அதுல வந்து ஆஹ் தொண்ணூறு பேர் சொல்றது தமிழ்ல போடுங்க. இந்த பத்து பேர் வந்து கிறிஸ்டோபர் படத்தை கிண்டல் பண்ணிட்டு தான் போவானுங்க. அது தயவு செஞ்சு கொஞ்சம் அதை கட் பண்ணுங்க. ஸோ மற்றபடி உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப நன்றி. Thank you, thanks to all.
அண்ணா சொன்னாங்க ப்ரொடியூசர் ஃபேஸ்ல ஸ்மைல் இருக்குன்னு. ப்ரொடியூசர் ஃபேஸ்ல மட்டும் இல்லைன்னா audience face, theatre owner face, எல்லார் ஃபேஸ்லயும் ஸ்மைல் இருக்கு. ஏன்னா நாங்க தியேட்டர் ஓனர்ஸ்லாம் எப்போ ஹாப்பியா இருப்போம்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்தா தான் ஹாப்பியா இருப்போம். எங்க படம் வந்தா நாங்க தான் லக்கி. அவ்வளோ ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து போய் பாருங்க. பாதி லேடிஸ் பாதி கிட்ஸ் தான் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி படத்தை கொடுத்ததுக்கு thank you, thank you.
Thanks thanks.
இல்ல இல்ல இல்ல.
எல்லாருக்கும் வணக்கம். உங்க சப்போர்ட் ரொம்ப நன்றி. இந்த சம்மர்ல ஃபேமிலியோட வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஸோ எல்லாரும் வந்து பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க, நல்ல ரிவ்யூஸ் கொடுங்க. Thank you.
First of all thank you உங்க எல்லாருக்கும் இங்க வந்ததுக்கு எங்களுக்காக.
ஆமா.
Big thank you to our producer Anbuchezhiyan sir, Sushmita Anbuchezhiyan sister, director Anand sir, Santhanam sir. இது ஒரு பக்கா இமோஷனல், எல்லாம் எல்லா இமோஷன்ஸும் கலந்த ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னரா இருக்கும். அஹ் நாங்க ரொம்ப என்ஜாய் பண்ணோம் படம் பார்த்து. உங்களுக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட போய் பார்க்குற படமா இருக்கும். அஹ் கண்டிப்பா போய் தியேட்டர்ல பாருங்க. Thank you.
DD returns, Vadakkupatti Ramasamy, அதுக்கப்புறம் இங்க நான் தான் கிங்கு, இப்படி மூணுமே ஹாட்ரிக் எடுத்திருக்கிற சந்தானம் அவர்கள். இனிமேல் வர படங்கள் எல்லாமே அவங்களை வந்து மகிழ்விச்சுட்டு தான் இருக்கும். ஸோ இந்த படத்துல இங்கு நான் தான் கிங்கு படத்துல நானும் நடிச்சிருக்கேன் அப்படின்றதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். என்னோட சீன்ஸ் எல்லாம் வரும்போது தேட்டர்ல அவ்வளவு கிளாப்ஸ், நான் சின்ன சீன் தான் பண்ணிருக்கேன், இதெல்லாம் அவ்வளவு கிளாப்ஸ் வருது. ஸோ இயக்குனர் அவர்களுக்கும் தயாரிப்பாளர் அவர்களுக்கும் என் நண்பன் சந்தானம் அவர்களுக்கும் முக்கியமாக பிஆர் நிதின் முருகன் அவர்களுக்கும் என் மனமார நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் ஒரு மீதி படத்தை வந்து பார்த்துட்டு உங்கள்கிட்ட வந்து பேசுறேன். நன்றி, நன்றி.